நான் பாக்குறதுக்கு அழகாவே இருக்க மாட்டேன். நல்ல கருகருன்னு இருப்பேன். சுருட்ட முடி எனக்கு. எங்க அப்பாக்கு ரொம்ப டார்க் ஸ்கின், அவர் மாதிரி நான். என் அம்மா அதுக்கு அப்படியே ஆப்போசிட், நல்ல ஒரு கலர்ல இருப்பாங்க. அதே மாதிரி என்னோட தம்பி. எங்க போனாலும் என்னோட நிறத்தையும் என்னோட முடியும் வச்சு கேவலப்படுத்தாத ஆட்களே இருக்க முடியாது. நான் படிச்ச ஸ்கூல்ல இருந்து நான் வெளியில போனா கூட என்னோட டார்க் ஸ்கின்னை தான் திரும்பி பார்ப்பாங்க. என்ன இவ்ளோ கருப்பா இருக்க அப்படின்னு முகத்துக்கு நேராவே பேசுவாங்க. நானும் தம்பியும் ஒரே ஸ்கூல்ல தான் படிக்கிறோம். என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட டீச்சர்ஸ் எல்லாம் கூட சில நேரங்கள்ல என்ன பார்த்து கேட்டிருக்காங்க, உன் தம்பி மட்டும் இவ்ளோ கலரா இருக்கா, நீ என்ன இவ்ளோ கருப்பா இருக்க அப்படின்னு முகத்துல அடிச்ச மாதிரி கேட்பாங்க. அதனாலேயே என் தம்பி கூட நான் எங்கேயுமே வெளியில போக மாட்டேன். என் அம்மா கூடயும் நான் வெளியிலேயே போக மாட்டேன். என்னோட சின்ன வயசு வாழ்க்கையில இதுதான் என்னோட பெரிய கஷ்டமாவே இருந்துச்சு. படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. வெளி இடங்களுக்கு எங்க போறதுக்குமே இன்ட்ரெஸ்ட் இருக்காது. சில நேரங்கள்ல தற்கொலை வரைக்கும் கூட போயிருக்கேன். அந்த அளவுக்கு என்ன ரொம்பவே கஷ்டப்படுத்துச்சு. ஸ்கூல் படிக்கிற காலத்துல ரொம்ப புவர் ஸ்டூடெண்டா இருப்பேன். யாருமே என்கிட்ட பேச மாட்டாங்க, யாருமே என்கிட்ட ஃப்ரெண்ட்ஸா இருக்க மாட்டாங்க. எல்லாருமே என்ன அவாய்ட் மட்டும் தான் பண்ணுவாங்க. எனக்கு மனசு கஷ்டமா இருக்கிற நேரத்துல நிறைய ப்ரே பண்ணிக்குவேன். ப்ரே பண்ணிட்டே இருப்பேன். ப்ரே பண்ணி கொஞ்ச நேரத்துல மனசு கஷ்டம்லாம் சரியாயிரும். அம்மா கிட்ட சொல்லுவேன், அப்பா கிட்ட சொல்லுவேன். அவங்க சொல்லுவாங்க, என்னைக்குமே நீ மட்டும் தான் எங்களுக்கு அழகு அப்படின்னு அவங்க அடிக்கடி என்ன என்கரேஜ் பண்ணிட்டே இருப்பாங்க. என்னோட தம்பியோட வயசுக்கு அவன் கூட எனக்கு ஆறுதல் சொல்லுவான். நீதாக்கா ரொம்ப அழகா இருக்க, நீ மத்தவங்க பேச்சையெல்லாம் கேட்காத அப்படின்னு எல்லாமே எனக்கு ஆறுதல் சொல்லுவான். இப்படியே என்னோட வாழ்க்கை போயிட்டே இருந்துச்சு. அப்போ நான் +1 படிச்சுட்டு இருக்கேன். அப்போ ஸ்கூல்ல குரூப் குரூப்பா உட்காந்து படிக்க சொன்னாங்க. என்ன எந்த பொண்ணுங்களுமே எந்த குரூப்லயுமே சேர்த்த மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எங்க மேம் சொல்லியுமே யாருமே கேட்கல. என்ன இப்படி எல்லாம் அவாய்ட் பண்றது ரொம்பவே அவமானமா இருக்கும், ரொம்பவே மனசு கஷ்டமா இருக்கும். அப்போ அந்த அன்னைக்கு என் வீட்டுல போய் பொறுமையா உட்காந்து நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். என்னன்னா, யாரெல்லாம் நம்மள இப்படி நெகட்டிவா விமர்சனம் பண்றாங்களோ அவங்க முன்னாடி நம்ம பாசிட்டிவான விஷயத்தை சாதிச்சு காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தேன். நமக்கு என்ன வரும், நம்மளால எதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு பேனா எடுத்து பேப்பர் எடுத்து லிஸ்ட் போட்டுக்கிட்டேன். எனக்கு தோணுன விஷயம், படிப்புல முழுக்க முழுக்க கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தோணுச்சு. அப்போ அந்த நேரத்துல இருந்து வெறி கொண்டு படிக்க ஆரம்பிச்சேன். படிப்பு மட்டுமே அதாவது மத்த விஷயங்களுமே வேணும் அப்படின்னு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே கத்துக்க ஆரம்பிச்சேன். நிறைய புக்ஸ் படிக்க ஆரம்பிச்சேன். டெய்லரிங் கத்துக்கிட்டேன், embroidery, aari work, beautician course அப்படின்னு எல்லா விஷயங்களுமே ஒரு பெண்ணுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாமே கத்துக்கிட்டேன். எந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் பேச மாட்டேன். ஸ்கூலுக்கு போனா என்னோட படிப்பு, என்னோட வேலை அது மட்டும் தான் பார்ப்பேன். தேவைக்கு மிஸ் கிட்ட பேசுவேன், அவ்வளவுதான். இப்படியே படிச்சு +2ல ஸ்கூல் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினேன். அப்போ என்னோட லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் எல்லாரையும் என்ன திரும்பி பார்க்க வச்சேன். எந்த மேம் என்ன பார்த்து ஏளனமா பேசினாங்களோ அதே மேம் கிட்ட நான் பாராட்டு வாங்கினேன். எல்லா பொண்ணுங்களும் என்ன பார்த்து பாராட்டினாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஒரு ஃபீலிங்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது வரைக்கும் நெகட்டிவ் மட்டுமே பார்த்துட்டு இருந்த எனக்கு பாசிட்டிவ் ரொம்ப இதமா இருந்துச்சு. அடுத்ததான் காலேஜ் படிச்சேன். அங்கேயுமே ஃபர்ஸ்ட் மார்க், கோல்டு மெடலிஸ்ட். படிக்கும்போது படிக்கிற ஒரு குரூப்ல இருந்து என்ன அவாய்ட் பண்ணாங்க. ஆனா ஒரு குரூப்பே உங்ககிட்ட தான் படிக்கணும் அப்படின்னு என்கிட்ட டவுட் கேட்டு படிப்பாங்க. அந்த அளவுக்கு என்னோட ஆக்டிவிட்டிஸ் நான் மாத்தினேன். கத்துக்கிட்ட எல்லா விஷயங்களுமே ஃபர்ஸ்டா நான் தான் வந்தேன். எல்லாத்துக்குமே இப்போ நான் ரோல் மாடலா இருக்கேன். இன்னைக்கு நான் ஒரு ஃபேஷன் டிசைனரா இருக்கேன். நீங்க வந்தாதான் நல்லா இருக்கும், நீங்க வந்தாதான் இந்த ஈவெண்ட்டுக்கு நல்லா இருக்கும், இந்த மேரேஜுக்கு நல்லா இருக்கும், உங்களை மட்டும் தான் நாங்க புக் பண்ணுவோம் எல்லாம் சொல்ற அளவுக்கு இன்னைக்கு நான் எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்டா இருக்கேன். அன்னைக்கு நெகட்டிவான விஷயங்களுக்காக நான் தற்கொலை பண்ணியிருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு இந்த சந்தோஷங்களை எல்லாம் நான் அனுபவிச்சிருக்க முடியாது. ஒருவேளை நீங்களும் யாராச்சும் என்ன மாதிரி இந்த மாதிரி நெகட்டிவ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி வாழ்ந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்டோரியை நான் இங்க ஷேர் பண்ணிருக்கேன். ஒரு நெகட்டிவ்குள்ள தான் பாசிட்டிவ் ஒளிஞ்சிருக்கு. அதை நாம தான் கண்டுபிடிச்சு நம்மளைய மெருகேத்தணும். அதை விட்டுட்டு கோலத்தனமா யோசிச்சு வாழ்க்கையில முடிவெடுத்துடக்கூடாது. இது இன்ஸ்டாகிராம்ல ஒரு சிஸ்டர் ஷேர் பண்ண சொன்ன ஸ்டோரி. இது அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்களோ அது.